ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். நானுமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி vlog வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேண்டம் vlog தான். போன வீக் போல் வந்து இந்த vlog வந்து எடுத்திருந்தேன். அன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எங்களோட ஃபேவரட் பூரி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கூடவே சைடிஷ்க்கு வந்து உருளைக்கிழங்கு மசாலா. இது ரெண்டுக்கும் காம்பினேஷன் எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு 3 உருளைக்கிழங்கை வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி குக்கரில் ஒரு 3 விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு நல்லா வெந்து கிடச்சிடும். குக்கரில் கிழங்கு வேக போட்டுட்டு பூரிக்கு வந்து மாவு மிக்ஸ் பண்ணி வச்சிடலாமேன்னு சொல்லிட்டு கோதுமை மாவு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் வந்து எடுத்திருந்தேன். மிச்சம் இருந்துச்சு அப்படின்னா நைட்டுக்கு வந்து சப்பாத்தி வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவு கூடயே தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டு நல்லா கையிலேயே மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டான பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மேலே காயாமல் இருக்கிறதுக்கு எண்ணெய் இல்லைனா வந்து தண்ணி கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா மேலே அப்ளை பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சிட்டோம் அப்படின்னா அது ஊறும்போது நமக்கு காயாமல் இருக்கும். இன்றைக்கி பூரி கிழங்கு மசாலா வந்து பார்த்திங்கன்னா நான் அம்மா ஸ்டைலில் தான் வந்து பண்ண போகிறேன். எங்கள் அம்மா பண்ணுற பூரி கிழங்கு மசாலா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும். வீட்டில் வந்துட்டு பூரி போடுறேன்னு சொன்ன உடனே பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அம்மா பண்ணுற மாதிரி பண்ணு, நீ பண்ணுற மாதிரி பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டா. ஆனால் நானே ஒத்துப்பேன். ஏன்னா எனக்கு ஒரு சிலது வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஆனால் ஒரு சிலது மட்டும் பார்த்திங்கன்னா நான் எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் அம்மா பண்ணுற அளவுக்கு வராது. கிழங்கு மசாலா ரெடி பண்ணுறதுக்கு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கடுகு, பட்டை, 3 கிராம்பு சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறுக்க வந்து நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து வெங்காயத்தை வந்து நல்லா வந்து வதக்கிக்கணும். வெங்காயம் வதங்குறதுக்குள்ளேயுமே மிக்ஸி ஜாரில் வந்துட்டு கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு போல் இஞ்சி, 5-6 பல் வந்து பூண்டு, தக்காளி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து சேர்த்துட்டு இதை வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் 3 தக்காளி எடுத்திருந்தேன். அதில் கொஞ்சமாக வந்து மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்து அரைச்சிட்டு பேலன்ஸ் இருக்க தக்காளியை வந்து நம்ம வந்து வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 6 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா தக்காளி இதெல்லாம் வந்து நல்லா வதங்கி வரணும். தக்காளி வதங்கினதுக்கப்புறமா மசாலாவுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள், அரை டீஸ்பூனுக்கு கம்மியாக மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் போல் சோம்புத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிட்டு இதோட ராஸ்மல் போகிற அளவுக்கு நல்லா வந்து கொதிக்க விட்டு எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் வந்துட்டு இஞ்சி பூண்டு தக்காளி இதெல்லாம் வந்து அரைச்சிருந்தோம் இல்லையா, அதையும் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து தக்காளி வதங்கும் இல்லையா, அந்த ஸ்டேஜ்லேயே வந்து சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு மறந்துட்டேன் அப்படிங்கிறதால லாஸ்ட்டாக வந்து சேர்த்துருந்தேன். கிழங்கை வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி சேர்க்காம கையிலேயே இது மாதிரி வந்துட்டு உதுத்து விட்டுட்டு நல்லா கொதிச்சு ராஸ்மெல்லாம் போனதுக்கப்புறமா கிழங்கு வந்து சேர்த்துக்கோங்க. கிழங்கு ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு 3 நிமிஷம் போல் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலாலாம் வந்து உருளைக்கிழங்குல இறங்கும். அதுக்குள்ளே இந்த பூரிக்கிழங்கு மசாலாவுக்கு வந்து லாஸ்ட்டாக வந்து கடலை மாவு வந்து சேர்க்கணும். இதுக்கு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் வந்து கடலை மாவை வந்து ஒரு பவுலில் வந்து எடுத்திருந்தேன். கூடவே கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாத அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக இதை சேர்த்துக்கலாம். கடலை மாவு ஆட் பண்ணியிருக்கிறதால கொஞ்சம் வந்து திக்காகும். அதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா அதோட ராஸ்மெல்லாம் போனதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கணும் அப்படின்னா பூரி கிழங்கு மசாலா சூப்பராக ரெடி ஆகிடும். அன்றைக்கி காலையிலேயே நல்லா ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு சாமிக்கு வந்து பூலாம் வச்சுட்டு பூஜை பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா வந்து வீட்டில் இருக்க எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா சரி சாப்பிட்ற டைம் ஆகிடுச்சுன்ட்டு பூரி வந்து போட சொல்லிட்டாங்க. எண்ணெய் வந்து அடுப்பில் வந்து காய வச்சுட்டு சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா பூரி ஒன்று ஒன்றா வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். போன வீக் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணுறது கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. போன வீக் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு வந்து போயிருந்தேன், தம்பியை வந்து கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் முடிச்சுட்டு கையோடு வந்து சமைக்கிற வேலையை ஆரம்பிச்சிட்டேன். மதியம் போல் வந்து தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 வயசு ஆக போகுது. சரி வந்து ஸ்கூல் வந்து சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் யோசிச்சிருந்தோம். மதியம் போல் கிச்சு அப்பா வந்து வந்துடுறேன்னு சொன்னாங்க. ஒரு ஆஃப் டேயில் நான் வந்துடுறேன், நீ மதியம் போல் எல்லாம் ரெடியாக இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் சரி காலையிலேயே எல்லா வேலையும் முடிச்சிடலாமேன்ட்டு காலையில் சாப்பிட்டுட்டு உடனே வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். மதியத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக ஒன்றும் சமைக்கல, சாம்பார் ரசம் பொரியல் இப்படி தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஒரு 2 மணி போலலாம் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். அன்றைக்கி வெயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்தது. பட் பரவாயில்ல, பக்கத்தில் தானே ஸ்கூல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கொஞ்சம் நேரத்தில் வந்து விசாரிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து கிளம்பியிருந்தோம். நாங்கள் யோசிச்சது வந்து பார்த்திங்கன்னா தம்பியை வந்து ப்ரீகேஜி வந்து சேர்த்து விடலாம் அப்படின்னு தான் வந்து நாங்கள் யோசிச்சு வச்சுருந்தோம். ஆனால் நாங்கள் போன 3 ஸ்கூல்லேயுமே வந்து ப்ரீகேஜி வந்து கிடையாது, எல்கேஜிலேருந்து தான் வந்து போடணும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்க ஒருத்தவங்க வந்துட்டு என்னம்மா குழந்தைய கூட்டிகிட்டு வந்து ஸ்கூல் சேர்க்க வந்துட்டீங்க, இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும், ஒரு வருஷம் போகட்டும் அப்படின்னு வேற சொன்னாங்க. எனக்கா ரொம்ப அவசரப்பட்டுட்டோமோ, ஏன்னா தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 1 வந்தால் தான் 3 வயசு ஆகுது, எல்கேஜி வந்து 3.5 வயசில் தான் வந்து சேர்க்கணும், அதுக்கு முன்னாடி வந்து சேர்க்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. சரி ப்ரீகேஜி வந்து ஸ்கூல் போக வந்து பழக்கி விடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து யோசிச்சு வச்சுருந்தேன். ஆனால் நாங்கள் எல்கேஜி சேர்க்குற ஐடியாவில் இல்லை. ஏன்னா எல்கேஜி வந்து நாங்கள் வந்து போட்டோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு வருஷம் வந்து அவன் படிக்கிற மாதிரி இருக்கும் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட். ஏன்னா வந்துட்டு வயசு வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக. அதனால் இப்போதைக்கு கொஞ்சம் பெண்டிங்லேயே தான் வச்சுருக்கோம், அப்புறமா வந்து ஸ்கூல் சேர்த்துக்கலாம்னு.
மதியம் லஞ்ச் வந்து முடிச்சதுக்கப்புறமா இட்லிக்கு வந்து ஊற போட்டுடலாமேன்னு சொல்லிட்டு 5 டம்ளர் போல் புழுங்கல் அரிசி கூடவே வந்து பார்த்திங்கன்னா 1 டம்ளர் வந்து உளுந்து வந்து எடுத்திருந்தேன். சேம் அதே டம்ளரில் தான் எடுத்திருந்தேன். கூடவே கொஞ்சமாக வெந்தயம் மட்டும் சேர்த்துட்டு அரிசியை மட்டும் இப்போதைக்கு வந்து ஊற வச்சுட்டேன். அரிசி வந்து ஒரு 4 மணி நேரம் ஊறுது அப்படின்னா உளுந்து வந்து 1 மணி நேரம் வந்து ஊறினாலே வந்து போதும். அதனால் வந்து கடைசியாக வந்து தண்ணி ஊற்றிக்கலாமேன்னு சொல்லிட்டு அரிசி மட்டும் இப்போதைக்கு வந்து ஊற வச்சுட்டேன். இந்த டைம் வந்து இட்லிக்கு வந்து மாவு கொஞ்சம் கம்மியாக தான் வந்து அரைச்சிருந்தேன். பாப்பாவும் வந்து ஊருக்கு போகிறா அப்படிங்கிறதால சரி வந்துட்டு அரைப்படி வந்து போட்டாலே எங்கள் 2 பேருக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த கிரைண்டரும் கொஞ்சம் பெரிய கிரைண்டர் அப்படிங்கிறதால நான் வந்து ஃபஸ்ட்டு உளுந்தை வந்து போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் போல் ஓட விட்டுட்டு அதுக்கப்புறமா அரிசியும் வந்து ஆட் பண்ணி ஒன்றா வந்து அரைச்சிட்டேன். குவான்டிட்டி வந்து கம்மியாக இருக்கிற டைமில் மட்டும் ஒன்றா வந்து சேர்த்து அரைச்சிருவேன். அப்படி இல்லை அப்படின்னா உளுந்தை தனியாக வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அரிசியை வந்து தனியாக அரைச்சிட்டு ஒன்றா வந்து உப்புலாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு புளிக்க வச்சுருவேன். இப்போ சம்மர் அப்படிங்கிறதால மாவு வந்து சீக்கிரம் வந்து புளிச்சிருது இல்லையா, அதனால் ஒரு 3 நாளைக்கு மட்டும் எவ்வளோ வந்து தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து அரைச்சி எடுத்து வச்சுருவேன். ஒரு ஈவினிங் போல் வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து பார்க் வந்து போகலாமேன்னு சொல்லிட்டு ஒரு 7 மணி போல் தான் வந்து போயிருந்தோம். பக்கத்தில் இருக்க பார்க் வந்து போகல, கொஞ்சம் லாங் தான், ஒரு 5 to 6 kilometres இருக்கும். இது கரெக்டாக எந்த ஏரியான்னு தெரியல, மேபி திருச்சியில் இருக்கவங்களுக்கு இது என்ன பார்க் அப்படின்னு தெரியும்னு சொல்லி நினைக்கிறேன். ஈவினிங் டைமில் நம்ம வெளியில் போகிறோம் அப்படின்னா ப்ரீ ப்ரிப்ரேஷனாக ஏதாவது ரெடி பண்ணி வச்சுட்டு போகணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு ஒரு 9 மணிக்கு மேலே வந்து எல்லோரும் ரெஸ்ட் எடுப்பாங்க. நம்ம போயிட்டு கிச்சனில் போய் டயர்டாக இருக்கிற டைமில் வேலை செய்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். எதுவுமே சமைக்க வேணாம்னு சொல்லிட்டாங்கன்னா மைண்டு ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிடும். அன்றைக்குமே அப்படி தான் கிச்சு அப்பா வந்து வெளியில் வந்து சாப்பிட்டுக்கலாம், நைட்டுக்கு எதுவும் சமைக்க வேணாம்னு சொல்லவும் ரொம்ப ஹாப்பியாக வந்து வெளியில் கிளம்பிட்டோம். தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்லைடிங் விளையாடுறது ரொம்ப பிடிக்கும். எங்கே போனாலும் அதை பார்த்துட்டாலே போதும் விளையாடிட்டே தான் இருப்பான், விட்டு வரவே மாட்டான். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து விரும்பி விளையாடுவான். அதுக்கப்புறமா பக்கத்துலேயே இன்னொரு பார்க் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் வந்து கூட்டிகிட்டு போனாங்க. அங்கேருந்து பார்க்கறதுக்கு மலைக்கோட்டை வியூ வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக தெரிஞ்சது. அன்றைக்கி டே வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து இப்படி தான் வந்து போனது. அண்ட் ஃபைனலி நம்ம விலாகோட எண்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு வந்து போயிடலாமேன்னு சொல்லிட்டு ஹோட்டல் போயிட்டு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நிறைய வீடியோஸ் போட சொல்லி என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங் விலாகில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.